சுவையும் ஆரோக்கியம் நிறைந்த கமகம சமையலை இன்றைக்கி நம்ம பார்க்குற ரெசிபி என்ன கேட்டிங்கன்னா சிக்கன் தேங்காய் பால் கறி. நம்ம வீட்டில் சிக்கன் கறினாவே வந்து நம்ம என்ன பண்ணோம்னா அந்த ஒரு வெங்காயம் தக்காளி அந்த மசாலா அதெல்லாம் போட்டு தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி கசகசா முந்திரிலாம் போட்டு பண்ணுவோம்ல. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, வெறும் சிம்பிள் ரெசிபி. இந்த ரெசிபி எதோட சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்த்தீங்கன்னா, நல்லா வேக வச்ச சாதம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஆப்பம், நல்லா சாஃப்டாக இருக்க தோசை, அதுக்கெல்லாம் வந்து எதெல்லாம் மெது மெதுன்னு இருக்கோ அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப தி பெஸ்ட்டாக இருக்கும். இது ஸ்டூ மாதிரி தான். ஆனால் ஸ்டூவில் வந்து வரமிளகாலாம் போட மாட்டாங்க. பட் நான் இங்கே வரமிளகா போட்டு பண்ணுறோம், ஏன்னா அந்த காரத்தன்மை தெரியுதுக்காக தான். ஆனால் இது சிம்பிள் ரெசிபி. இது வந்து நமக்கு வீட்டில் வந்து டக்குன்னு எதனா ஒரு சிக்கன் வந்து செய்யணும், ரொம்ப காரம் தேவையில்லை, ஒரு மைல்டாக இருக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த டைமில் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன சொல்லி நீங்கள் பார்த்துருங்க. சிக்கன் தேங்காய் பால் கறி தேவையான பொருட்கள்: தேங்காய் பால் ஒரு கப்பு, சிக்கன் கால் கிலோ, வெங்காயம் ஒரு நம்பர், கருவேப்பிலை தாளிப்புக்கு தேவையான அளவு, கொத்தமல்லி சிறிதளவு, வரமிளகாய் நாலு நம்பர், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் முக்கால் டீஸ்பூன். இப்போது இந்த ரெசிபி தேவையான பொருட்கள்லாம் பார்த்துருப்பீங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பொருள் தான். அந்த ஒன்பது பொருளும் பேசிக் தான். உப்பு முக்கியம், வெங்காயம் முக்கியம், சிக்கன் முக்கியம், தேங்காய் பால் முக்கியம், காஞ்ச மிளகாய், இதுதான் டெய்லியும் யூஸ் பண்ணுற அந்த பொருள் வச்சு நம்ம பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தாளிப்புன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. டேரெக்டாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த வரமிளகா இருக்குல்ல, இந்த வரமிளகாவை நான் கொஞ்சம் அப்படியே உடச்சி லைட்டாக விதை இருக்கும், கொஞ்சம் அதாவது பாதி விதை இருக்கும், பாதி விதை இருக்காது, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எடுத்து இதில் போட்டுரும். அந்த வரமிளகாவை இப்படி உடச்சி போடுறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் இந்த சிக்கனுக்கு மெயின். இது போட்ட உடனே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை இதெல்லாம் போட்ட பிறகு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிட்டு நம்மகிட்ட இருக்க இந்த சிக்கன் இருக்குல்ல, இந்த சிக்கன் அதில் போட்டு நல்லா பெரட்டணும். மெயினாக தான். வெங்காயம் அப்புறம் போட்டுடலாம், வெங்காயம் ஃபஸ்ட்டே போட்டுறாதீங்க. இது மாதிரி பெரட்டும் போது தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பும் போடுறோம். ஏன் கேட்டிங்கன்னா அந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல அந்த இஞ்சி பூண்டு பேஸ்டோட அந்த உப்பு, காஞ்ச மிளகா இது எல்லாத்தையும் வந்து இதை போட்டு வதக்கும் போது நல்லாயிருக்கும். அப்போ தான் அவங்க உங்களுக்கு வந்து அந்த போட்டிருக்க பொருளெல்லாம் இறங்க ஆரம்பிக்கும். இதுவே வந்து நம்ம வந்து அந்த தேங்காய் பால்லாம் ஊற்றின பிறகு லாஸ்ட்டு சிக்கன் போட்டுனா நீங்கள் தண்ணியில் வேக வச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் தேங்காய் பாலை வேக வச்சு எடுக்கிற மாதிரி ஆகிடும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த அந்த வாசத்துக்கு, அந்த காரத்துக்கு, அந்த கருவேப்பிலையோட அந்த பக்குவத்துக்கு எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா அப்படி வதக்கணும்னு சொல்கிறேன். இது மாதிரி லைட்டாக வதங்கி வர டைமில் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சோண்டு தண்ணி ஒரு டென் பர்சன்ட் வந்து நல்லா வதக்கிடணும், சரிங்களா?
ஸோ இந்த மாதிரி தண்ணி ஊற்றும் போது தான் என்ன ஆகுதுன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வந்து அந்த சிக்கனில் வந்து இறங்க ஆரம்பிக்கும். அதான் விஷயம், வேறு எதுவுமே இல்லை. உங்களுக்கு தெளிவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். சமையல் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஆனால் அதை புரிஞ்சிக்காமல் நம்ம வீட்டில் சமையல் செஞ்சோன்னா அது ரொம்ப கடினம். அதாவது அவரும் வெங்காயம் போட்டிருக்காரு, இவரும் தக்காளி போட்டிருக்காரு, இவங்க கருவேப்பிலை போட்டிருக்காங்க, இவங்க மஞ்சத்தூள் போடுறாங்க அப்படின்னு புரிஞ்சுட்டு சமையல் பண்ணவே கூடாது. எப்பயுமே வந்து இது எதுக்காக இப்படி தண்ணி ஊற்றுறோம், இது இப்படி ஊற்றும் போது என்ன பக்குவம் வருது, இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து நமக்கு திக்காகணும்னா நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் இல்லை தின்னாக்குனா என்ன பண்ணணும், இது நல்லா புரிஞ்சுட்டு அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சமையலை வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் ஆனாலும் ஈஸியாக பண்ணிடலாம். இதான் விஷயம். இது எல்லாருக்கும் தெரியும். வீட்டில் புதுசாக கல்யாணம் வரவங்களுக்கு ஒரு சின்ன பக்குவம் என்னால் சொல்லணும்னு நினச்சேன், அதான் விஷயம். இப்போது இந்த வெங்காயத்தை இப்போ கொஞ்சமாக அப்படி மேலே போடுறேன். இந்த தண்ணி நல்லா சுண்டி வர டைமில் இந்த வெங்காயத்தை இதில் போடுறேன். ஏன் வெங்காயத்தை இப்படி போடுறோம் அப்படி கேட்டிங்கன்னா அந்த வெங்காயமும் வந்து ஒன்று ரெண்டு அப்படி கடிக்கும் போது நல்லாயிருக்கும், அதனால தான் அப்படி போடுறேன். சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறேன், இந்த சிக்கன் நைன்டி நைன் பர்சன்ட் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். அதிகமான தண்ணி வேண்டாம். ஓகே, ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ இந்த வேகிறதுக்கு ஒரு எட்டு நிமிஷம் ஆகும், வேகட்டும். அதுக்கப்புறம் கடைசியாக தேங்காய் பால் ஊற்றணும். அவ்வளோதான் ரெசிபி, ஈஸி. ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போது இந்த சிக்கன் நல்லா வெந்திருக்கும். இந்த ஹாவிலேயே நமக்கு தெரியும் அந்த வாசம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதை சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதை நீங்கள் லைட்டாக டேஸ்ட் பண்ணும்போது ஒரு கல் உப்பு கொஞ்சம் கூட இருக்க மாதிரி தெரியும். இந்த தேங்காய் பால் ஊற்றும்போது கரெக்டாகிடும். அதே டைமில் இப்போ இந்த இடத்துல இந்த சிக்கனை கொஞ்சம் லைட்டாக நீங்கள் பிச்சு வாயில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா மெது மெது மெதுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா அதனால தான் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம இப்படி குக் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் கண்ணில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றும் போது பக்குவம் இருந்தது வேறு, இப்போ கொஞ்சம் திக்காயிருக்கும். ஏன்னா இந்த மாதிரி அந்த சிக்கனோட வேகும் போது அந்த ஸ்டாக் வாட்டர் வந்து கொஞ்சம் லைட்டாக திக்காகும். இந்த மாதிரி பக்குவம் வந்த பிறகு தான் நம்ம தேங்காய் பால் யூஸ் பண்ணுறோம். இது எதுக்கு இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் உங்கள் கவனத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். தேங்காய் பால் ஆட் பண்ணும்போது ரொம்ப கவனம் தேவை. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் பாலை எடுத்து இப்படி ப்ளேஸ் பண்ணுறேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் உப்பு செக் பண்ணுவீங்க, கொத்தமல்லி செக் போட்டுக்கோங்க. உங்களுக்கு உப்பு தேவைன்னா உப்பு போடுங்க, இல்லைன்னா வேணாம் விட்டுருங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ண தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். ஆனால் அந்த பக்குவத்தை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல தேங்காய் பால் ஊற்றணும். இதுவே தேங்காய் பால் ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றிருந்தா அந்த தேங்காய் பால் திரிஞ்சு போயிடும். திரிஞ்சு போனால் அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. அந்த தேங்காயோட தன்மை, அந்த இனிப்பு தன்மை, அந்த தேங்காயோட பாலோட உண் உண்மையான டேஸ்ட் தெரியணும்னா நீங்கள் கடைசி ஸ்டேஜில் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் தெரியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நான் இன்னொரு நாள் இன்னொரு புது ரெசிபியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். See you, bye, take care. Thank you so much.